நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அவருடைய ராஜ்யத்திற்கு வர வேண்டும் என்று அவர் அதிகமாக எதிர்பார்க்கிறார். ஆகவேதான் யோவானுடைய சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாம் வாசிக்க கேட்கிறோம். உலகத்தில் பிறந்த அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாய் மாற வேண்டும். இந்த உலக வாழ்க்கையை முடிக்கும் பொழுது அவரை சந்திக்கும்படி அவருடைய ராஜ்யத்திலே இருக்க வேண்டும். ஆகவே தான் பழைய ஏற்பாட்டிலேயே இந்த செய்தியை ஒரு ஆலோசனையாய் ஆமோஸ் தீர்க்கதரிசி மூலமாய் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமோஸ் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆகையால் இஸ்ரவேலே, இந்த பிரகாரமாக உனக்கு செய்வேன். இஸ்ரவேலே, நான் இப்படி உனக்கு செய்யப்போகிறபடியினால் உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. இந்த உலக வாழ்க்கை என்பதே ஒரு குறுகின வாழ்க்கை. இந்த குறுகின வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வருஷங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். சிலர் 80 வயது வரை வாழ்கிறார்கள், சிலர் 70. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆயுசு காலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதற்கு என்ன காரணம்? உலகத்தை பற்றி எல்லாருக்கும் ஒரே ஆயுசு காலத்தை வயதை வைத்திருக்கலாமே, அப்படி அல்ல. மரணம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நேரம் வருகிறது. அதற்கு ஒரு முக்கிய நோக்கம் உண்டு. இந்த உலகத்தில் ஏன் இப்படி வெவ்வேறு ஆயுட்காலத்தில் கடவுள் நம்மை படைத்திருக்கிறார் என்றால், நம்முடைய ஆயுட்காலம் என்பது நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுதுதான் ஆண்டவரை சந்திக்கும்படி நாம் ஆயத்தப்பட முடியும். ஆயத்தப்படுவதற்கான ஒரு காலம்தான் இந்த உலக வாழ்க்கை. ஆகவே தான் வேதம் பல இடத்துல சொல்லுது, வாழ்நாட்களை வீணாய் கழிக்காதே, நேரத்தை வீணாய் செலவிடாதே, காலங்கள் சமீபமாய் இருக்கிறது, காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள். இப்படிப்பட்ட ஆலோசனைகளை எல்லாம் பரிசுத்தவான்கள் நமக்கு வேதத்திலே தந்து வைத்திருப்பது எதற்காக என்றால், நாம் இந்த உலக வாழ்க்கையிலே அலட்சியமாய் வாழ்ந்துவிடக்கூடாது, ஏனோ தானோ என்று வாழ்ந்துவிடக்கூடாது. மிக கவனமாய் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஆண்டவரை சந்திப்பதற்கான ஒரு ஆயத்த காலமாய் எடுத்துக்கொண்டு நாம் ஆயத்தப்பட வேண்டும்.
ஆயத்தம் என்பது ரொம்ப முக்கியம். ஒருவேளை நம்முடைய ஆயுசு நாட்களில் பல வருடங்களை நாம் கழித்து விட்டு ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஒவ்வொரு மனிதர்களையும் அவர்களுடைய சொந்த ரட்சிப்பின் அனுபவத்தை கேட்டால் சொல்லுவாங்க, இத்தனாவது வயதிலே, இந்த கிழமையிலே, இந்த நாளிலே ஆண்டவரை நான் சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன் என்று. அந்த நாளிலிருந்து தான் நம்முடைய ஆயத்தமாக வேண்டிய அந்த பணி நமக்கு ஆரம்பிக்கிறது. கொஞ்ச நாளை வீணாக்கிட்டோம். ஆண்டவரை 18 வயதில் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், 13 வயதில் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், 25 வயதில் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், சிலர் 40 வயதிலே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். எந்த வயதிலே ஏற்றுக்கொண்டோமோ அந்த நாள் முதல் நமக்கு கவுண்ட் டவுன் ஆரம்பிக்கிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் நம்முடைய ஜீவிய காலம் முடியும் வரை நாம் மிக கவனமாய் வாழ வேண்டும், ஜாக்கிரதையாய் வாழ வேண்டும். எப்போதும் நம்முடைய உள்ளத்தில் நான் பரலோகத்திற்காய் நியமிக்கப்பட்ட கற்புள்ள கன்னிகையாக நான் என்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆயத்தத்தை தான் நாம் செய்ய வேண்டும். இந்த ஆயத்தம் நம்முடைய பழக்கத்தில் வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த உலகத்தில் உள்ள சின்ன சின்ன அதிகாரங்கள், உலக பிரகாரமான இந்த அதிகாரங்கள் எல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்து அந்த அதிகாரங்களை சந்திப்பதற்கே நாம் என்னென்ன ஆயத்தம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு இந்த உலக கட்டமைப்பிலேயே ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். உதாரணமாக ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், கலெக்டர், தன் மாவட்டத்துக்குள்ள ஒரு கிராமத்திற்கு அவர் போகிறார் என்றால் அவர் காலையில் கிளம்பி டக்குன்னு அந்த கிராமத்துக்கு அப்படி போக முடியாது. அதற்கு சில ஆயத்தங்கள் அங்கே பண்ண வேண்டும். கலெக்டர் ஒரு கிராமத்து மக்களை சந்திக்க அவருடைய குறைகளை கேட்க வருகிறார் என்றால் அதற்கு சில நாட்களுக்கு முன்பே அரசு அதிகாரிகள் அந்த கிராமத்தை ஆயத்தப்படுத்துவார்கள், துப்புரவு செய்வார்கள், அந்த கிராமத்தை சுகாதாரமாய் வைத்திருக்க அறிவுறுத்துவார்கள், பல தூய்மை பணியாளர்களை கொண்டு வந்து இறக்குவார்கள், பல காரியங்களை அங்கே சரி செய்து கலெக்டர் எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல பேசணும் எல்லாவற்றையும் அவர்கள் சுத்தம் பண்ணி அந்த கிராமத்தையே நவீனமாக்கிடுவாங்க. குறித்த நாளிலே அவர் வரும்பொழுது அவரிடத்துல மனு கொடுப்பதற்கு அந்த கிராமத்து பெரியவர்களை ஆயத்தம் பண்ணுவாங்க. அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் வர முடியாது, கைலிலாம் கட்டிட்டு கலெக்டர்லாம் வந்து சந்திக்க முடியாது. அதற்கென்று இன்னென்ன உடைகள் அணிய வேண்டும், சில ஆயத்தங்கள். அது மட்டுமா? தொலைக்காட்சியிலே நம்ம தினசரி பார்க்கிறோம், குடியரசுத் தலைவர் விருது கொடுக்கிறார், முதலமைச்சர் விருது கொடுக்கிறார், பிரதம அமைச்சர் விருது கொடுக்கிறார் என்கிற அந்த ஃபங்க்ஷனெல்லாம் பார்க்குறோம் டிவியில். அதெல்லாம் எவ்வளவு நேர்த்தியாய், எவ்வளவு ஒழுங்கும் கிரமமுமாய் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய அதிகாரிகிட்டே அவ்வளோ பெரிய ஆட்சியாளர்கிட்ட போய் நம்ம விருது வாங்கணும்னா அதுக்கு என்னென்ன நடைமுறைகள் எல்லாம் அங்கே சொல்லி கொடுத்து ஆயத்தப்படுத்தப்படுகிறது. ஒருவேளை இந்த ஆயத்தம் சரியா இல்லை என்றால் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த கிராமத்தை ஆயத்தம் பண்ணினவர்களை கடிந்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். ஆயத்தம் சரியா இருக்கணும். ஆயத்தப்பட்டவர்கள் மட்டும்தான் அவரை சந்திக்க முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த ஆயத்தத்தை குறித்து வேதத்தில் மிக தெளிவாய் அவர் சொல்லி வைத்திருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் முதல் 13 வசனங்களிலே 10 கன்னிகைகளை குறித்ததான உவமை இந்த ஆயத்தத்திற்காகவே சொல்லப்பட்ட உவமை. 10 பேர் ஆயத்தப்பட்டார்கள். 10 பேரும் மணவாளனாகிய கிறிஸ்துவுக்கு ஏற்ற மணவாட்டிகளாய் கற்புள்ள கன்னிகைகளாய் தங்களை ஆயத்தப்படுத்தினார்கள். அப்படியானால் 10 பேருக்குள்ள நோக்கம் ஒன்றுதான். 10 பேருக்குமே ஆவல் இருந்தது, 10 பேருக்குமே ஆசை இருந்தது பரலோக ராஜ்யம் செல்ல வேண்டும் என்று. ஆனால் அதில் 5 பேர் முழுமையான ஆயத்தத்திலே கடவுளுக்கென்றவர்கள் ஆயத்தப்பட்டு விட்டார்கள். ஆனால் 5 பேர் அரைகுறை ஆயத்தத்தில் இருந்தாங்க. அவங்களும் ஆயத்தப்பட்டாங்க, மெனக்கெட்டாங்க, நிறைய செலவழித்திருக்கலாம் ஒருவேளை. அவர்கள் 10 பேருமே ஆயத்தப்பட்டாங்க. 5 பேர் முழுமையான ஆயத்தத்தில் இருந்தாங்க, மணவாளனோடு சென்று விட்டார்கள். 5 பேர் அரைகுறை ஆயத்தத்தோடு இருந்தார்கள், அங்கே உள்ளே செல்ல முடியாமல் அவர்கள் தடுக்கப்பட்டார்கள். ஆகவேதான் பழைய ஏற்பாட்டிலேயே ஆமோஸ் எச்சரிப்பாகவும் ஆலோசனையாகவும் ஆமோஸ் மூலமாய் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. இதாங்க வாழ்க்கை. கிறிஸ்தவர்கள் இப்படித்தான் வாழணும். ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட யாராக இருந்தாலும், அவர்கள் பெரிய ஊழியர்களாக இருக்கலாம், அல்லது அவர்கள் சபையிலே ஒரு அங்கத்தினர்களாக இருக்கலாம், தேவ பிள்ளைகள் யாராக இருந்தாலும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மறுநாள் அந்த நாளிலிருந்தே அவர்கள் ஆயத்தப்பட ஆரம்பித்து விட வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்திற்கான ஆயத்தம் என்பது நிறைய ஆயத்தங்கள் இருக்கிறது. இந்த ஆயத்தங்களிலே வேதாகமம் ஆண்டவரை சந்திக்க ஒரு மனிதன் முழுமையான ஆயத்தப்பட வேண்டுமானால் அந்த ஆயத்தத்தை 2 கூறாக பிரித்து எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒன்று, நமக்குள்ளே நடைபெற வேண்டிய ஆயத்தம், மற்றொன்று நம் மூலமாய் நடைபெற வேண்டிய ஆயத்தம். நமக்குள்ளே நடைபெற வேண்டிய ஆயத்தம் 50%. நம் மூலமாய் நடைபெற வேண்டிய ஆயத்தம் என்பது அது ஒரு 50%. இந்த ரெண்டும் சேர்ந்தால்தான் முழுமையான ஆயத்தம். அரைகுறை ஆயத்தத்தோடு இருப்பது ஆபத்து. அரைகுறை ஆயத்தத்தோடு இருப்பதும் ஆயத்தமே இல்லாமல் ஆண்டவரை அறியாமலே இருப்பதும் ஒன்று தான். ஏன்னா ரெண்டு பேருக்குமே எரி நரகம்தான் தீர்ப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முழுமையான ஆயத்தம் உள்ளவர்கள் மட்டும்தான் மணவாளனாகிய இயேசுவோடு நாம் பரலோகத்திற்கு செல்ல முடியும். அப்படியானால் இந்த ஆயத்தங்களை குறித்து கவனமாய் நாம் வசனத்தின் அடிப்படையில் புரிந்து கொண்டு இன்று முதல் நாம் ஆயத்தப்பட ஆரம்பியுங்கள். ஆயத்தப்பட ஆரம்பி. அடிக்கடி ஆண்டவர் சொல்றார், நீ ஆயத்தப்படு, உன்னோடே கூடின உன் கூட்டம் எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்து, அவர்களுக்கு நீ காவலாளனாயிரு. முதலாவது நான் ஆயத்தப்படணும், அப்புறம் மற்றவர்களை ஆயத்தப்படுத்தணும். இப்போ எனக்குள்ளே நடைபெற வேண்டிய ஆயத்தங்கள் என்ன அப்படின்னா, அதில் முதல் ஆயத்தம் ரட்சிக்கப்படுதல். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு பெயர்தான் ஆயத்தத்தின் முதல் படி. வேதம் சொல்லுகிறது, இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ரட்சிப்பு என்பது ரட்சிக்கப்படுதல், ரட்சிப்பின் அனுபவம், இது எல்லாத்துக்கும் பொருள் ஒன்று தான். அப்ப ரட்சிப்பின் அனுபவத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை தெளிவாய் சொல்ல போனால் இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட வேண்டும். ஆகவேதான் தீமோத்தேயுல அவர் எழுதுகிறாரு, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் ரட்சிப்பு அவசியம். ஆயத்தத்தின் முதல் படி அதுதான். ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா? இப்படி ஒரு கேள்வி. ஒரு ஊழியக்காரருடைய மகன், அவர் என்னை விட ரொம்ப ஜூனியர். அவங்க அப்பாவும் நானும் ஒன்றாய் ஊழியம் செய்திருக்கிறோம். ஊழியத்துக்கு அவர் வருவார். அப்போ 9th standard படித்து கொண்டிருந்தார். இன்று வரை அவருக்கு எனக்கு நல்ல பழக்கம் உண்டு. அவர் பிறந்ததிலிருந்தே அவர் அப்பா ஊழியக்காரர் தான். அப்பா கூடவே இருந்தவர். உலக பிரகாரமாய் மற்ற வாலிபர்கள் செய்கிற எந்த தப்பும் அவர் செய்யலை, எந்த பாவமும் அவற்றை வெளியரங்கமாய் கிடையாது. ஒரு நாள் அவர் என்னோடு பேசும்போது சொன்னார், பிரதர், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா?
நீங்கள் எல்லாருமே சாட்சி சொல்கிறீங்க, இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த வயதில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், ரட்சிக்கப்பட்டேன், பாவத்திலிருந்து விடுதலையானேன், இதெல்லாம் சொல்கிறீங்களே, எனக்கு அப்படி எந்த அனுபவமும் இல்லையே. நான் எங்கள் அப்பா கூடவே தானே இருக்கிறேன். அப்பா கூடவே இருந்ததுனால ரட்சிப்பு அவசியம் இல்லை என்று பொருள் அல்ல. கட்டாயம் நாம் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல பரிசுத்தவானுக்கும் நல்ல பரிசுத்தவாட்டிக்கும் பிறந்த பெற்றோராய் அவர்கள் இருந்து அவர்களுக்கு பிறந்த பிள்ளையானாலும் அந்த பிள்ளைக்கும் ரட்சிப்பின் அனுபவம் தேவை. ரட்சிப்பின் அனுபவம் தேவை. இதில் கவனத்தில் கொள்ளாததுனால தான் நிறைய நல்ல ஊழியக்காரர்களுடைய பிள்ளைகள் தருதலையாக இருக்கிறதை பார்க்கிறோம். அப்பா அம்மா நல்லா ஊழியம் செய்வாங்க, ஆயிரக்கணக்கான பேர் ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்துவாங்க. ஆனால் அவங்க மகன் பயங்கரமான பாவியாக இருப்பான், ரட்சிக்கவே படாமல் இருப்பான். அப்போ அனைவருக்கும் ரட்சிப்பு தேவை. இந்த ரட்சிப்பை நான் எப்படி பெற்றுக்கொள்வது? வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தவான்கள் பிரசங்கம் பண்ணினார்கள். பரிசுத்தவான்கள் தேவ மக்களுக்கு அல்லது அங்கு கூடி வந்த புறவினத்து மக்களுக்கும் அவர்கள் பிரசங்கித்த பொழுது பிரசங்கத்தை கேட்டவர்கள் இருதயத்திலே குத்தப்பட்டு அவர்களிடத்தில் கேட்டாங்க, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இன்றைக்கு யாரும் அப்படி பிரசங்கத்தில் குத்தப்பட்டு கேட்குறாங்களா? குத்தப்படுற மாதிரி பிரசங்கமே இல்லை இப்போ. அன்றைக்கு கேட்டார்கள். அப்படி அவர்களாய் வந்து கேட்கும் பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இன்றைக்கும் ரட்சிப்பின் அனுபவம் என்பது அதுதான். நீங்கள் யாராயிருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு இயேசு தேவை. இயேசு ஒரு குறிப்பிட்ட பிரிவுக்கு, ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட மார்க்கத்தாருக்கு மாத்திரம் அவர் இந்த பூமியில் வரல. இயேசு என்பவர் இந்த உலகத்தையே படைத்தவர், நம் எல்லாரையும் படைத்தவர். ஆகவே அவர் எல்லாவற்றுக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடினாலே அவரிடத்திலே வந்து நம்முடைய ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்தான் நம்மை ரட்சிப்பார், அவர்தான் நம்மை விடுதலை செய்கிறவர், அவர்தான் நம்முடைய பாவத்திலிருந்து, நம்முடைய சாபத்திலிருந்து, அதனால் உண்டான வியாதிகளிலிருந்து நம்மை விடுதலை செய்கிற ஒரே ஒரு கடவுள் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஆகவேதான் இந்த பைபிள் சொல்லுகிறது, வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே நாம் ரட்சிக்கப்படும்படி அவருடைய நாமமே அல்லாமல் வேறே நாமம் கட்டளையிடப்படவில்லை. வேற பேர் கிடையாது.
இவர்தான் வழி. ஆகவேதான் இயேசு சொன்னார், நானே வழி, I am the way, I am the only one way. பலர் சொல்லுவாங்க, எத்தனையோ வழி இருக்குங்க, ஒரு கிராமத்துக்கு போகிறதுக்கு பல வழிகள் இருக்கும், எந்த வழியில் போனாலும் அந்த கிராமத்தை அடைஞ்சிடலாம். அதே மாதிரி பரலோகத்துக்கு போகணுன்னா எந்த வழியாக போனாலும் சரி, எந்த மார்க்கத்தின் வழியாக போனாலும் அங்கே போய் சேர்ந்துடலான்னா பரலோகத்துக்கு பல வழி கிடையாது, ஒரே ஒரு வழி தான். நரகத்திற்குத்தான் பல வழி, மோட்சத்துக்கு ஒரே ஒரு வழி. அந்த வழிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரதர், நீங்கள் கிறிஸ்டின்ங்கிறதுனால அப்படி சொல்றீங்களா? இல்லை, இல்லை. உலகத்திலே வந்து இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்காகவும் எந்த வேறுபாடும் கருதாமல் எல்லாருக்காகவும் தன் உயிரை மக்கள் பாவத்துக்காக தன் உயிரை கொடுத்த ஒரே ஒரு மனிதர் கடவுள் மனிதனாய் பிறந்த இயேசு மாத்திரம்தான். வேறு யாரையாவது ஒருத்தரை சொல்லுங்க. இன்றைக்கும் இயேசுநாதருடைய கல்லறை எருசலேமிலே இருக்கிறது. அந்த கல்லறை திறந்து வைக்கப்பட்ட காலியான கல்லறை. ஏன்னா அவர் மரித்தார், அடக்கம் செய்யப்பட்டார். அடக்கம் செய்த மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் அங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். உலகத்தின் எல்லா மனிதர்களுக்காகவும் தன் பரிசுத்த இரத்தத்தை சிந்தி உலக பிரகாரமாய் மரணமடைந்து கடவுளுடைய அனாதி தீர்மானத்தின்படி வேத வாக்கியங்களின்படி உயிர்த்தெழுந்தது இயேசு கிறிஸ்து. ஆகவேதான் இவர் தாங்க வழி, இவரை விட்டால் வேற வழி இல்லை. அதை அவரே சொல்லியிருக்கார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படி நான் ஏற்றுக்கொள்வது? அவர் உங்களை ஏற்றுக்கொள்ள ஆவலோடு காத்திருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட பாவியா இருந்தாலும் நீங்கள் மனம் திரும்பி அவரிடத்துல வருவீங்கன்னா இரு கரம் நீட்டி உங்களை ஏற்றுக்கொள்ள அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் வருவதற்கு ஆயத்தமா? நீங்கள் வருவதற்கு விருப்பமா? நீ நம்பினால், நீ விசுவாசித்தால், நீ ஏற்றுக்கொண்டால் தேவ மகிமையை காண்பாய். இன்றைக்கே நீங்கள் இருக்கிற இடங்களிலே ஆண்டவரை தேடி வாருங்கள். அவரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே, நான் ஒரு பாவியான மனுஷன், என்னுடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளும் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள். இயேசு தன்னுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை உங்களுக்கு தருவார். எங்களை அப்படித்தான் ரட்சித்தார், அந்த அனுபவத்தை கொடுத்தார். இன்று வரை அவருக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் உங்களை அர்ப்பணம் செய்யுங்கள்.
இருக்கிற இடங்களிலே என்னோடு கூட சேர்ந்து இந்த சின்ன ஜெபத்தை சொல்லுங்கள். இந்த ஜெபம் முடியும் பொழுது இயேசுவின் பிள்ளையாய் நீங்கள் மாறியிருப்பீர்கள். அதற்கு எந்த புற அடையாளங்களும் தேவையில்லை. மனதிலே ஒரு அமைதியும் சமாதானமும் இருக்கும். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடுமே நாங்கள் துதிக்கிறோம். ஆமென். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் தங்களை உணர்ந்து நான் பாவியான மனுஷன், என்னை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே இயேசுவே என்று சொல்லி இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவரீர் தம்முடைய மாறாத பிரமாணத்தினால் உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் அவரை ஏற்றுக்கொள்ளும் அப்பா. நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை மன்னித்ததற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை சொந்த இரட்சகராய் அவர்களுக்கு நீர் மாறினதற்காய் ஸ்தோத்திரம். அவரை உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் அவர்களை ஏற்றுக்கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.